முதல்ல அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தென்பகுதிக்கு எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில நான் வருவேன். ஆனா இன்று மிகவும் ஒரு சோகமான ஆஹ் மன கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் வந்திருக்கிறேன். ஆஹ் நான் இந்த மழை பதினாறாம் தேதி ஆரம்பித்ததில் இருந்து தொடர்ந்து நான் கவனித்து வருகிறேன். எனக்கு தெலுங்கானாவில் மரியாதைக்குரிய குடியரசுத் தலைவர் ஒரு வாரமாக அங்கே இருந்தார்கள். ஆனாலும் தொலைவில் இருந்து இந்த ரயிலில் காப்பாற்றப்படுவது உட்பட பல முயற்சிகளை நான் மேற்கொண்டு வந்தேன். ஆனா எனது கருத்து மிகவும் அழுத்தமான கருத்து, மாநில அரசு இந்த சூழ்நிலையை இன்னும் எச்சரிக்கையுடன் கையாண்டிருக்க வேண்டும். முன்னே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் முன்னேற்பாடு நடவடிக்கைகளையும் சரியாக எடுத்திருக்க வேண்டும். பதினாறாம் தேதியே மழை ஆரம்பித்து விட்டது. இதுல வந்து வானிலை மையத்தை வந்து குறை சொல்கிறார்கள். சென்னையில ஒரு அனுபவம் இருக்கிறது. சென்னை அனுபவத்தை வைத்தாவது இப்பொழுது எல்லா இடங்களிலும் சொல்வதை விட அதிகமாக மழை பெய்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். குஜராத்ல புயல் மழை வருகிறது என்றவுடன் ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் தாழ்வான பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். ஒடிசால ஃபைனி புயல் வரும் பொழுது பத்து லட்சம் பேர், ஒரு மில்லியன் பேரை அப்புறப்படுத்தி zero casualty Orissa model of disaster management என்று அறிவித்தார்கள். ஆனா இங்கே உள்ள திராவிட மாடல் திண்டாடும் மாடலாக மாறி போய்விட்டது. நான் நேரடியாகவே முதலமைச்சரிடம் கேட்கிறேன், பதினெட்டாம் தேதி இங்கே மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை முதல்வர் சந்திக்க வேண்டுமா, இல்லை என்றால் மக்களோடு முதல்வர் என்று கோயம்புத்தூரில் நிகழ்ச்சி நடத்த வேண்டுமா? அதற்கு அடுத்த நாளும் வரல, கூட்டணி கட்சிக்காக சென்று விட்டார். பிரதமரை பாக்குறதுக்காக தான் நான் டெல்லி போனேன் அப்படின்றாங்க. அப்ப கூட்டணி கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்காம போனீங்களா? இல்லைன்னா இங்க வந்துட்டு கூட நைட்டு பத்தரை மணிக்குன்னா ஆறு மணிக்கு மேல கூட போயிருக்கலாமே டெல்லிக்கு, காலையில ஏன் போனீங்க? ஆக எல்லாமே விளம்பரம். இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் இந்த ஆட்சியை சார்ந்தவர்கள் ஒன்று சொல்கிறார்கள், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மத்திய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். தென் பகுதிகளில் தென் மாவட்டங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இந்த தமிழக அரசு நடத்துகிறது. ஏனென்றால் பதினெட்டாம் தேதி பதினேழாம் தேதி மாலை நான்கு மணி நேரத்திற்குள் எல்லோரையும் அப்புறப்படுத்துங்கள் என்று கலெக்டர் தொலைபேசியில் தொடர்பு கொள்கிறார். நான் இப்ப கேட்டேன், எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகணும், எப்படி சாப்பாடு போடுறதுன்னு பின்னால பாத்துக்கலாம், எல்லாரையும் அப்புறப்படுத்துங்கன்னா எங்க அப்புறப்படுத்துவீங்க, என்ன ஏற்பாடு? டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு நான்கைந்து நாளாக எச்சரிக்கை வரும்போது என்ன கூட்டம் நடத்தினீர்கள்? இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் தனது அண்ணனான முதலமைச்சரை கட்டாயப்படுத்தி இங்க வர வைத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? வந்ததுக்கு அப்புறம் நானு அவங்க கூட நிக்கிறேன்றதை விட வருவதற்கு முன்னால் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டீர்கள் என்பதுதான் எனது கேள்வி. இன்னொன்று, இங்கே உள்ள ஆறு குளங்கள் எதையுமே தூர்வாரப்படாமல், இன்னும் சொல்ல போனா பல இடங்களில, ஏன்னா நான் இப்ப கேட்கும் போது மக்கள்கிட்ட நான் தொடர்ந்து மக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதுல வந்து அவங்க வந்து பக்கல் ஓடைய ஒழுங்கா குறுகாம இருந்திருந்தா இன்னைக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நாற்பத்தி எட்டாம் கால்வாய கண்வாய ஒழுங்கா மதகுகளை நீங்க வந்து சரியான நேரத்துல திறந்திருந்தீங்கன்னா பல இடங்கள் மூழ்கி இருக்காது. கோரம் பள்ளத்தை நீங்கள் சரியாக நிர்வகித்திருந்தீர்கள்னா அங்கேயும் பிரச்சனை வந்திருக்காது. இன்னைக்கு வந்து கோட்டையன் தோப்புன்ற இடத்தை இன்னைக்கு கூட தண்ணி நிற்குது என்று சகோதரர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். குமரிக்காடு இன்னும் காடாக வெள்ளக்காடாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் எதையுமே சந்த அவங்க சிந்திக்காம மழை வந்தால் இங்க பல ஆண்டுகள் மழைக்கு மழை இல்லாமல் மழை வந்திருக்கிறது. இந்த மழை நீரை சேமிப்பதற்கோ வருங்காலத்துல விவசாயிகளுக்கு பயன்படுத்துவதற்கோ என்ன முயற்சி மேற்கொண்டீர்கள்? ஆக இது அப்பட்டமாக இன்னும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள். மாநில அரசு தனது நடவடிக்கைகளில் என்ன செய்தீர்கள் என்பதை இன்னொன்று, எவ்வளவு மணி நேரங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், முதலமைச்சர் இந்த மாவட்டங்களில் செலவழித்த நேரம் எவ்வளவு, எவ்வளவு மணி நேரம் இந்த மாவட்டங்களில் செலவழித்தார், எவ்வளவு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்? ஆக முதலமைச்சர் ஒரு நேரம் வந்து ஒரு இடத்திலிருந்து நிவாரணப் பொருட்களை கொடுப்பது முதலமைச்சரின் வேலை இல்லை. முதலமைச்சர் அவர்கள் இங்க எத்தனை மணி நேரம் செலவழித்தார் என்று மக்களிடம் நான் கேட்கிறேன். என்னைக்கு வந்தாரு, எவ்வளவு நேரம் இங்க செலவழித்தாரு, பாதிக்கப்பட்ட இடங்கள் ஏதோ ஒன்று இரண்டு இடங்கள் இல்ல, மேப் வச்சு எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முழுவதுமாக நிவாரணம் மட்டும் இல்ல, நிவாரணம் மட்டும் போதாது, அவங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் பாதிக்க வேண்டும். அதனால என்னை பொறுத்த மட்டில் மிக மிக மோசமாக இந்த சூழ்நிலையை அவர்கள் கையாண்டு இருக்கிறார்கள். இதை நீங்க பிளேம் கேம்னு சொல்லுங்க, என்ன கேம்னு சொல்லுங்க, ஆனா என்னை பொறுத்த மட்டில் மாநில அரசு, இன்னைக்கு நான் மற்ற மாநிலங்களை பற்றி ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு எச்சரிக்கை வந்த உடனே எந்த அளவிற்கு மக்களை அவர்கள் அப்புறப்படுத்தி அவர்களை பாதுகாத்திருக்கிறார்கள், எந்த நடவடிக்கையும் இங்கே இல்லை என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஆக மாநில அரசு நிச்சயமாக இதை கையாள்வதில் தோல்வி அடைந்திருக்கிறது. இன்னொன்னு சொல்றாரு முதலமைச்சர், சென்னை மக்களை எப்படி மீட்டெடுத்தோமோ அதே மாதிரி தென்பகுதி மக்களை மீட்டெடுப்போம். சென்னை நீங்க மீட்டெடுக்கலங்க, சென்னை மக்கள் தானாகவே மீண்டு எழுந்தார்கள். இங்கேயும் மக்கள் தானாகவே மீண்டு எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவங்க தன்னம்பிக்கையில தானாக நம்பிக்கை வைத்து தன்னம்பிக்கையில மீண்டெழுகிறார்களே தவிர அரசாங்கத்தின் உதவியினால் மீண்டெழவில்லை என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இந்த மழை தண்ணியோடி குளம் உடைப்பு ஏற்பட்டு தான் பல பல்வேறு பகுதியில் வந்து பாதிப்பு ஏற்பட்டு குளங்களை ஏற்கனவே தூர்வாரிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க கடந்த திராவிட ரெண்டு அரசுமே. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில எப்படி குளம் உடைஞ்சிருக்கும்? கரைகளை மேம்படுத்தாம விட்டாங்க.
அதுதான் அதுதான் உங்ககிட்டயே நான் கேட்கிறேன். பத் பனிரெண்டு கோடி முதல்ல கோரம் பள்ளத்துக்கு, அப்புறம் பத்து கோடியாம். இந்த கோடியெல்லாம் எங்க போச்சு? நீங்க கோடி எல்லாம் கரெக்டா பள்ளத்துக்குள்ள போயிருந்ததுன்னா, குளத்துக்குள்ள போயிருந்ததுன்னா ஆஹ் சரியா இருந்திருக்கும். சில பேர் குடலுக்கு போயிருந்தா நான் என்ன பண்றது? ஆக குளத்துக்குள்ள உண்மையாகவே கோடி கோடியா நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. அப்ப இதுவே நீங்க நான் சரியா கேள்வி கேட்கிறீங்க, கேள்வி கேட்கப்படணும். நீங்க வந்து தூர்வாரேன் தூர்வாரேன்னு சொல்றீங்களே, யாரு வார்றா?
தூர் வாடுறீங்களா, நீங்க வாரிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் கேள்வி வரணும், ஒயிட் பேப்பர் வேணும். நீங்க என்ன பண்ணீங்க இது வரைக்கும்? தென்பகுதி மக்களுக்கு தொலை தூர நடவடிக்கைகள், தொலைநோக்கு நடவடிக்கைகள் என்ன எடுத்தீர்கள்? மழை வந்தா என்ன செய்யணும், மழை வரலன்னா நான் என்ன செய்ய போறேன்? ஆக இந்த திட்டமே தென்பகுதி மக்களுக்கு இல்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you madam.
நன்றி தம்பிங்களா.
ஆ நன்றி. வா, பின்னாடி வந்துடுறேன் மேடம்.